ஏமா பாண்டி எங்க? செத்த கூப்பிடு.
பாண்டி இங்கே தாங்க இருக்கான், இந்த கூப்பிடுறேன். பாண்டி, ஹலோ பாண்டி, ஐயா கூப்பிடுறாரு, இங்க வாழ. அண்ணே அண்ணே.
அடடே வாமா லட்சுமி, ஜோதி வாமா.
வாமா ஜோதி, சாப்பிட்றியா ஏதாவது? நீச்சு தண்ணி தரவா? இல்ல அத்தை, சாப்பிட்டு தான் வந்தோம்.
என்னம்மா கூப்பிட்டீங்க? என்னம்மா விஷயம்?
ஐயா தான்டா கூப்பிட்டாரு. சரி அத்தை வந்திருக்காங்க வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடு.
வாங்கத்த.
ஏண்டா ஜோதி வந்திருக்கால, கூப்பிடுறா.
சரிம்மா, என்ன விஷயம் சொல்லுங்கம்மா, எனக்கு வேலை இருக்குமா.
தம்பி பாண்டி, நான் தாயா வர சொன்னேன். அது ஒண்ணும் இல்ல, நீ மெட்ராஸ் வரைக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு போயிட்டு வரணும்.
என்ன ஐயா சொல்றீங்க? மெட்ராஸுக்கா? எதுக்கு ஐயா?
ஆமாப்பா பாண்டி, நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல, அவருக்கு ஏதோ வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கான். அது என்னன்னு விசாரிக்கணுமா. நான் வக்கீல்கிட்ட எல்லாம் பேசிட்டேன், நீ என்னன்னு விசாரிச்சுட்டு வா. ஏதோ நிலத்து மேல புகார் கொடுத்துருக்காங்களாம், என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வந்துரு. ஒரு ரெண்டு நாள் ஜோலி தான்.
ஐயோ, ரெண்டு நாளா? நம்ம எப்படி தமிழை பார்க்காம இருக்கிறது?
என்ன பாண்டி யோசிக்கிற? போயிட்டு வந்துடுறேல.
ஐயா அது வந்து நான் எப்படியா போறது? எனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க வேற யாராவது அனுப்புங்களேன் ஐயா.
பாண்டி, பஞ்சாயத்து தலைவர் நம்மளை நம்பிதான் பொறுப்பை கொடுத்துருக்காரு, சரியா? நம்ம தான் முடிச்சு கொடுக்கணும். நீ விவரமான ஆளுதான்னு எனக்கு தெரியும், அதான் உன்னை அனுப்புறேன்.
அம்மா அம்மா, மாமா மெட்ராஸ்க்கு போறாராம்மா, நானும் கூட போயிட்டு வரட்டாமா? என்னடி சொல்ற? சரி சரி, அப்படி அனுப்புனாதான் பாண்டிக்கு உன் மேல விருப்பம் வரும். இரு நான் அண்ணன்ட்ட பேசுறேன். அண்ணே, பாண்டி மெட்ராஸுக்கு தானே போறாப்ல, கூட நம்ம ஜோதியும் போயிட்டு வரட்டும். அவளுக்கு தான் எல்லா இடமும் தெரியும்ல மெட்ராஸ்ல.
ஐயா ஐயா அதெல்லாம் வேணாம் ஐயா, நானே பாத்துக்கிறேன் ஐயா, பரவாயில்ல.
தம்பி பாண்டி, உனக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னேன். இவ மெட்ராஸ்ல இருந்த பிள்ளை, எல்லா இடமும் தெரியும் பாண்டி. கூட்டிட்டு போனா உனக்கும் உதவியா இருக்கும்ல. ஆமா பாண்டி, அத்தை சொல்றதும் சரிதானே. பேசாம ஜோதியை கூட்டிட்டு போ.
அம்மா நீ செத்த சும்மா இருமா, நான் அவளெல்லாம் கூட்டிட்டு போல. நான் என் நண்பனை யாராவது கூட்டிட்டு போய்க்கிறேன், சரியா? நான் பாத்துக்கிறேன். ஐயா எப்போ போகணும்னு சொல்லுங்க, நான் போறேன்.
அம்மா அம்மா, மாமா இப்படி சொல்றாருமா, பேசுமா. பாண்டி சொன்னா கேளுப்பா, அங்க கூட நம்ம வீடு ஒண்ணு இருக்கு, நீ வெளியெல்லாம் தங்க வேணாம், ஜோதியை கூட்டிட்டு போ, சாவி அவகிட்ட தான் இருக்கு, நீ அங்கே இருந்து வேலையை முடிச்சிட்டு வந்துருங்க.
ஆமா பாண்டி, உன் அத்தை சொல்றதும் சரிதான். நீ என்ன பண்ற, ஜோதியை கூட்டிட்டு நம்ம கார் எடுத்துட்டு போயிட்டு வந்துரு, சரியா?
ஐயா அதெல்லாம் வேணாம் ஐயா, நான் பாத்துக்கிறேன் ஐயா.
நான் சொன்னா கேளு பாண்டி, ஐயா சொல்றதும் சரியாதான் இருக்கும், சரியா? இந்த ஊரே என் பேச்சு கட்டுப்படுது, நீ என்ன கேட்க மாட்ற? நீ ஜோதியை கூட்டிட்டு போற அப்படிதான். ஜோதி நீ போய் தயாராவு, இன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க, நாளைக்கு போய் வக்கீல பாக்கணும்.
ம் சரிங்க மாமா. அப்பாடி அம்மா, எப்படியும் நான் பாண்டி மாமா கூட போறேன். வரும்போது நான் பாண்டி மாமா கூட எப்படி வரேன்னு மட்டும் பாரு. ஆமாண்டி ஜோதி, போறப்ப ரெண்டு பேரும் விலகி போனாலும் வரும்போது மாமா உன் பேரை சொல்லிட்டே இருக்கணும், அந்த மாதிரி மாத்திரணும், சரியா? ம் சரிம்மா. சரி லட்சுமி, ஜோதி வாங்க சாப்பிடலாம். பாண்டி நீ வாயா.
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
மதினி, நாங்களும் அப்படியே புறப்படுறோம். ஜோதி பொருள்லாம் எடுத்து வைக்கல நைட்டு கிளம்புறதுக்கு, நாங்க சாயங்காலம் வாரோம். ஆ சரிம்மா லட்சுமி.
என்னடி தமிழ், இன்னைக்கு நீ தண்ணி எடுத்துட்டு வந்திருக்க? ஆத்தா எங்க?
மலரக்கா, ஆத்தாக்கு கொஞ்சம் மேலுக்கு முடியல, அதான் என்ன எடுத்துட்டு வர சொன்னுச்சு.
ஏன் ஆத்தாக்கு என்ன ஆச்சுடி?
ஒன்றும் இல்லைக்கா, நேற்று தலை குளிச்சுட்டு தலையை ஒழுங்கா தோட்டல, அது நீர் கொத்துக்குச்சுக்கா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, உங்க அப்பத்தா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குக்கா. அதுக்கு என்ன, உங்க பசங்களாம் நல்லா இருக்காங்களாக்கா?
ம் நல்லா இருக்காங்க தமிழ். உன் தங்கச்சி இசை எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்காக்கா. மலரக்கா, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வாரேன்.
ஏன் தமிழ், என் கூடயே வர வேண்டியதானே?
இல்லக்கா, ஆத்தாக்கு பச்சையில கொஞ்சம் பறிக்க வேண்டியது இருக்கு, அதை பறிச்சுட்டு வரேன், நீங்க போங்க.
ஆ சரி தமிழ், நான் வாரேன்.
ஏங்க ஏங்க இங்க வந்து நிக்கிறீங்க, என்ன விஷயம்?
தமிழ், உன்னை பார்க்க தான் வந்தேன் தமிழ்.
ஏங்க ஊருக்குள்ள இப்படி வரீங்களே, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா? என்னங்க பண்றீங்க? சரி என்ன விஷயம், சீக்கிரம் சொல்லுங்க.
தமிழ், எங்க ஐயன் என்ன மெட்ராஸுக்கு போக சொல்லியிருக்காரு தமிழ். ரெண்டு நாளைக்கு. நான் இன்னைக்கு நைட்டு புறப்படுறேன் தமிழ்.
என்னங்க சொல்றீங்க? மெட்ராஸுக்கா? எதுக்குங்க? அது ரெண்டு நாளா?
ஆமா தமிழ், ரெண்டு நாளைக்கு ஏதோ சோழி இருக்கான், அதை பார்க்கறதுக்காக போகணுமா எங்க ஐயன் சொன்னாரு. நான் போயே ஆகணும். எங்க ஐயன்ட்ட எவ்வளவோ சொன்னேன் வேணான்னு முடியாதுன்னு, ஆனா கேட்கல தமிழ். என்னை நம்பி விட்டுட்டாரு, வேற வழி தெரியல தமிழ். நான் போயிட்டு வரவா?
ஏங்க ரெண்டு நாள் எப்படிங்க உங்களை பார்க்காம இருக்கிறது? ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்ல.
எனக்கும் கஷ்டமா இருக்கு தமிழ், உன்னை பார்க்காம எனக்கு பொழுதே போகாது. என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா ஐயனோட வார்த்தையும் மீற முடியல தமிழ்.
சரிங்க, உங்க ஐயாவே சொல்லும் போது நம்ம என்ன தட்டி பேசவா முடியும்? நீங்க போயிட்டு வாங்குங்க, பத்திரமா, சீக்கிரம் வந்துடணும். ஆனா
ரெண்டு நாள் ஜோலி தான் தமிழ், சீக்கிரம் வந்துருவேன். அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன விஷயங்க சொல்லுங்க.
என் அத்தை மக இருக்கால ஜோதி, அவளும் கூட வரேங்கிறா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எங்க ஆத்தாட்டியும் ஐயன்டி வேற சொல்லி விட்டா நானும் போறேன்னு. எங்க ஆத்தாலும் ஐயனும் கூட்டிட்டு போங்கிறாங்க.
என்னது ஜோதியா? அவ எதுக்கு உங்க கூட வரா? நீங்க மட்டும் போக வேண்டியதானே? அது பொட்ட பிள்ளைய உங்க கூட அனுப்பி வைக்கிறாங்களா? நீங்க அவளெல்லாம் கூட்டிட்டு போனீங்க நான் உங்க கூட பேசவே மாட்டேன். ஆமா.
தமிழ், நானும் எவ்வளவோ தட்டி பேசினேன், ஆனா எங்க அத்தை கேட்கவே இல்லை. எங்க ஐயன்ட்ட வேற மாட்டி விட்டுருச்சு. என்ன பண்றதுனே தெரியல தமிழ்.
ஏங்க நான் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதுல அவளும் உங்க கூட வந்தா என் மனசே கேட்காது. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க மட்டும் அவளை கூட்டிட்டு போனீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்புறம் நான் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் புறப்படுறேன்.
தமிழ் நில்லு தமிழ், சொன்னா கேளு தமிழ். அச்சோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவ வேற கோச்சுக்கிறா, இந்த ஜோதி வேற இப்படி பண்றா. நான் யாருக்குன்னு பேசுறது ஒண்ணுமே புரியலையே.
டேய் மச்சான் பாண்டி, என்னடா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, யோசிச்சுட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லடா, எங்க ஐயன் ஒரு ஜோலியா மெட்ராஸ்க்கு போயிட்டு வர சொன்னாரு, அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி சொன்னா போயிட்டு வா.
போறத பத்தி ஒண்ணும் இல்ல மச்சான், என் அத்தை மவ ஜோதியும் கூட வரேங்கிறா. இதை என் ஆளு தமிழ் கிட்ட சொன்னதுக்கு கோவப்படுறா. என்ன செய்யறதுனே தெரியல.
அவ எதுக்குடா ஓ கூட வரா?
எல்லாம் எங்க அத்தை பண்ற வேலைடா. வேணும்னே ஜோதி என் தலையில கட்டி வைக்கணும்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு சுத்தமா பிடிக்கல. எங்க ஐயனுக்கும் இதெல்லாம் புரியல, எப்படி சொல்றதுன்னு தெரியல. வேற வழி இல்லாம நான் இருக்கேன்.
சரி, தமிழ்கிட்ட சொல்லி புரிய வை.
தமிழ் எங்கடா புரிஞ்சுக்கிறா? அவ பொட்டை புள்ளைய கூட்டிட்டு நீங்க போனீங்கன்னா உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ட்டாடா. நான் என்னத்தை செய்யறதுனே தெரியல.
சரி, நான் ஒரு ஐடியா தருவா?
ஐடியாவா? என்னடா சொல்லுடா. எப்படியா அந்த ஜோதியை கழட்டி விட்டா போதும்டா எனக்கு.
காதை காட்டு சொல்கிறேன்.
ஏய் நிஜமாவாடா சொல்ற? இது ஒர்க் அவுட் ஆகுமாடா?
இதை மட்டும் நீ பண்ணி பாரு.
சரிடா, ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் உடனே போய் பண்றேன், நான் வாரேன்.
சரி சரி.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், எங்க மாமா கூட மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன். பாண்டி மாமா ஜாலி ஜாலி, எங்க பாண்டி மாமா கூட மெட்ராஸ்க்கு போக போறேன்.
ஜோதி ஜோதி,
பாண்டி மாமா எங்க இங்க வந்தீங்க? வாங்க மாமா, வந்து உட்காருங்க.
சும்மா தான் வந்தேன். அத்தை இல்ல?
இல்ல மாமா, அம்மா கடைக்கு போயிருக்கு, நீங்க வந்து உட்காருங்க மாமா.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? எடுத்து வச்சுட்டியா ஊருக்கு போக?
ஆ எல்லாம் பேக் பண்ணி ரெடியா வச்சிருக்கேன் மாமா, நீங்க கூப்பிட்டோன்னே வந்துருவேன்.
சரி சரி, நான் நைட் வந்து கூட்டிட்டு போறேன் சரியா? சரி, நான் நம்ம மொக்கு கடை இருக்குல்ல, மூக்கையன் கடையில சிக்கன் சாப்பிட்டேனா, சரி உனக்கும் வாங்கி தரலான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிட்றியா?
நிஜமாவா மாமா, எனக்கா வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா ஜோதி, நானும் என் ஃப்ரெண்டு சாப்பிட்டுட்டு இருந்தோமா, சரி உன் நினப்பு வந்துச்சு, சரி வாங்கி கொடுக்கலாமேன்னு. இந்தா சாப்பிடு, இந்தா நல்லா சாப்பிடு.
ரொம்ப thanks மாமா, உங்களுக்கு என் மேல எம்புட்டு பாசம். சரி மாமா, நான் சாப்பிடுறேன்.
சரி சரி, நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நான் ராத்திரிக்கு வந்து கூட்டிட்டு போறேன். அத்தை வந்தா சொல்லிடு, நான் வாரேன்.
ம் சரிங்க மாமா. என் ஆசை மச்சான் வாங்கி தந்த சிக்கன் பீஸு, மாமாக்கு எம்புட்டு பாசம் என் மேல. ஆஹா, எம்புட்டு ருசியா இருக்கு. ம், செம்மையா இருக்கு. மாமா வாங்கி கொடுத்ததுனால இந்த எலும்பு துண்டை தூக்கி போடவே மனசு வரல. என்ன பண்றது? அப்பா வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஜோதி ஜோதி என்ன பண்ற? மாமா இப்பதாம்மா பாண்டி மாமா வந்துட்டு போச்சு. பாண்டியா? அவன் எதுக்கு வந்தான்? என்ன சொன்னா? அதுவா அதுவா அம்மா ஒரு நிமிஷம் இருமா, வயித்த கலக்குது, இருமா வரேன். என்ன இவன் இப்படி ஓடுறா? ஐயோ என்ன இப்படி வயித்த வலிக்குது? ஐயோ முடியலையே. அம்மா அம்மா, என்னடி ஆச்சு? என்னடி பண்ணி தொலைச்ச? அம்மா நான் என்னம்மா பண்ணேன்? ஐயோ திரும்ப வயித்த வலிக்குதே, இருமா. ஐயோ முடியலப்பா, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. அம்மா செத்த புடிமா, முடியலம்மா. வா வா வந்து பெட்ல படுவா. என்ன தடி தின்னு தொலைச்ச இப்படி பண்ணிட்டு இருக்க? அது ஊருக்கு போற நேரத்துல. நான் என்னத்தம்மா தின்ன? நீ வச்ச குழம்பு தான் தின்னேன். அது தின்னு எம்பிட்டு நேரம் ஆகுது, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு உனக்கு? அது என்ன கட்டில் மேல ஏதோ எலும்பு காலு மாதிரி கிடக்கு. ஆமாம்மா, பாண்டி மாமா தாம்மா வாங்கி கொடுத்தாரு. பாண்டியா? அவன் என்ன வாங்கி கொடுத்தான்? என்னது அது? சிக்கன் வாங்கி கொடுத்தாருமா, நம்ம மொக்கு கடை மூக்கையன் கடையில. அவர் சாப்பிட்டாராம், என் நினப்பு வந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தாராமா. என்னது மொக்கு கடை மூக்கையன் கடையிலையா? ஐயோ அந்த கடையே ஒரு வீணா போன கடடி. அதுல சிக்கன் வாங்கி சாப்பிட்டா எல்லாருக்கும் பேதி தானே போகும். என்னம்மா சொல்ற?
ருசியா இருந்துச்சேம்மா. அடி பாவி, அவன் சுட்ட எண்ணெயிலே சுடுவாண்டி. அவன் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தாண்டி எண்ணெய் ஏமாத்துவான். அவன் கடையில வாங்கி திங்கவே கூடாது. இந்த பாண்டி வேணும்னே பண்ணிட்டான் போல. நானும் யோசிச்சேம்மா, மாமாவா ஆசையா எனக்கு வாங்கிட்டு வந்துச்சேன்னு இப்படி பண்ணிருச்சேம்மா. யோசியே, அதை நல்லா வலிச்சு தின்றுக்க. வெறும் எலும்பு மட்டும் போட்டு வச்சிருக்கே. அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? போ, நீ ஊருக்கு போறது இன்னைக்கு அவ்வளவுதான். என் மெட்ராஸ் கனவுலாம் போச்சா? உம்.